அந்த ஸ்பீச்
ஆஹ் செயல் வீரர்களை ஊக்கப்படுத்துற மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எழுச்சியை கொடுக்குற மாதிரி இருந்தது. தமிழ்நாட்டு மக்கள் எப்பயுமே தளபதியை நம்பிதான் இருக்காங்க. அவங்க நம்பிக்கையை இன்னும் மெருகேத்துற மாதிரி இந்த பேச்சு வந்து இருந்தது. இது வந்து தேர்தல் நேரம்ன்றனால மிக முக்கியமான பேச்சா கருதப்பட்டது. அதுக்கு மேலையும் தளபதி வந்து மக்களோட தான் கூட்டணி, மக்களை நம்பி மட்டும்தான் நான் இருக்கேன் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
அழுத்தத்தை பத்தி சொன்னாங்க. எல்லாரும் மக்கள் பிஜேபி அழுத்தம் இருக்கு அப்படின்னாங்க. பெரிய அழுத்தத்துக்கெல்லாம் நான் பயப்படுறேனான்றாரு.
அழுத்தத்தை அவர் உணர்ந்திருந்தாதான் அவருக்கு அழுத்தம்னு சொல்லியிருப்பாரு. தலைவர் அழுத்தம்னு சொன்னது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது, ஆஹ் தலைவர் வந்து எப்படி கையாள்வாருன்ற அழுத்தம் இருந்தது. அதை நல்லாவே தலைவர் கையாண்டிருக்காரு. இப்போ சரியான அரசை தேர்ந்தெடுக்கணும்ன்ற அழுத்தம் மக்களுக்கு இருக்கு. அதை வந்து மிகச்சரியா த- தமிழக வெற்றி கழகத்துக்கு விசில் சின்னத்துல வாக்களிச்சு ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு தளபதி அரியணையில அமர்த்துவாங்க மக்கள் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கு.
சரத்குமார் அவர்கள் வந்து இது ஒரு கட்சியாவே நாங்க மதிக்கலன்னு விமர்சனம் பண்ணாரு. எப்படி பாக்குறீங்க?
நடுராத்திரியில எந்திரிச்சிட்டு மனைவிட்ட சொல்லிட்டு கட்சியை கலைச்சிட்டு வேற கட்சியில இணைச்சவரை பத்தி எல்லாம் நாங்க எதுவும் சொல்றதுக்கு இல்ல. இங்க ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே. அதுல எங்க தலைவர் ரொம்ப தெளிவா இருக்காரு.
கருணாஸ் அவர்கள் வந்து இருநூறு கோடி விட்டு வர்றாருன்னா ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க தான் வராரு, இவர் வந்து சும்மா வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது தாவீட்டு களவாணி அசவீட்டை நம்பாதுன்னுவாங்க. அவர் என்ன பண்ணாரோ அதை வந்து அடுத்தவங்க பண்ணுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்ல. மக்களோட காசு ஒரு ரூபாய்னாலும் இந்த த- தளபதி எடுக்க மாட்டாரு அப்படிங்கிறத வந்து மிக தெளிவா சொல்லியிருக்காரு. மக்கள் அதை ரொம்ப நம்புறாங்க. ஆயிரம் கோடி விட்டுட்டு வர்றது வந்து சும்மா இல்ல. அப்போ அதை வந்து தளபதி செய்யறாருன்னா மக்கள் இத்தனை நாள் கொடுத்திருக்க அன்பு பாசத்துக்காக மட்டும்தான். அவர் அடையாத பேர் இல்ல, அவர் அடையாத புகழ் இல்ல, அவர் அடையாத பணமும் கிடையாது. ஆனா அதையும் மீறி மக்களுக்காக மட்டுமே வந்தாரு. அதனால மக்கள் ரூபாயில ஒரு ரூபாய் கூட தொடமாட்டாரு அப்படின்ற நம்பிக்கையை மக்களுக்கு விதைச்சிருக்காரு. இன்னைக்கு அதை திரும்ப உறுதிப்படுத்தியிருக்காரு.
என்ன சொன்னாருக்கா தளபதி, எப்படி இருந்தது?
ஃபயரா இருந்தது. எல்லாரையும் என்கரேஜ் பண்ற மாதிரி பேசியிருந்தாரு. மக்களை எப்படி அணுகணும் அப்படிங்கறத சொல்லி சொல்லியிருந்தாரு சார்.
அழுத்தத்தை பத்தி சொன்னாரு, அழுத்தம் இருக்கு, இதுக்கெல்லாம் நான் மிரள மாட்டேன் அப்படின்ட்டாரு.
எல்லாம் அவர் எதை ஆரம்பிச்சாலுமே அதுக்கு அழுத்தம் கொடுக்கறது தானே சார் எதிர்கட்சியோட வேலையே. படமா இருக்கட்டும், சின்னமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே அழுத்தம் கொடுத்து தானே அவருக்கு கொண்டு வராங்க. அதுதான் சார்
இன்னொன்னு பிஜேபி அழுத்தம் இருக்கு அப்படின்னாங்க. ஆனா இன்னொன்னு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு சார், கண்டிப்பா இருக்கு.
இருக்கு.
அது மக்களுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும்.
ஒற்றுமையா செயல்படுங்க அப்படின்னாங்க.
நம்மள எங்களை சொல்லிருக்காங்க சார். நமக்குள்ள இருக்க கிளைகள் எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா செயல்பட்டு கட்சியை மேல கொண்டு போகணுன்ற சொல்லியிருக்காங்க.
சின்ன போய் சேர்ந்துருமா?
என்ன சார்?
சின்ன போய் சேர்ந்துருச்சா?
கண்டிப்பா சேர்ந்துச்சு சார்.
ரெண்டு நாள் ஆகுது அறிவிச்சு போய் சேர்ந்துருச்சா?
போய் சேர்ந்துச்சு சார். எந்த ஒரு கட்சியிலயுமே அஞ்சு நிமிஷத்துல யாருமே சுவர் விளம்பரம் பண்ணதா சரித்திரம் கிடையாது இல்லையா? இது எங்களுக்கு வரலாறு தானே.
இந்த சின்ன ஏத்துக்கக்கூடிய சின்னமா இருக்கா?
கண்டிப்பா சார், மக்கள் கிட்ட ஈஸியா கொண்டு போற அளவுக்கு இருக்கு சின்னம்.
வெற்றி பெறுவாரா?
கண்டிப்பா, நிச்சயம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
ஃபயரா இருக்கும், புதிய மாற்றமா இருக்கும்.
நல்லா
நாங்க எதிர்பார்க்கறதா கண்டிப்பா நடக்கும்.
மூன்று முனை போட்டியா ரெண்டு முனை போட்டியா?
ரெண்டு மணி போட்டி தான் சார். டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டியே.
சரத்குமார் ஒரு கட்சியாவே மதிக்கல நான் ஒரு கட்சியாக மதிக்கிறேன்.
அதை ஏன் சார் பேசுற? பொருட்டே இல்லைங்கிறீங்களா? அதான் சார் தலைவர் சொல்லியிருக்காருல, டிவிக்கே பொருட்டே இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஏன் எங்களை பத்தி பேசிட்டே இருக்கீங்க?
கருணாஸ் வந்து இருநூறு கோடி விட்டு வராருன்னா ரெண்டு லட்சம் கோடி சம்பாதிக்க தான் வராரு.
அப்ப நீங்க அதுல சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க சார். அப்ப அதுல அவங்க சம்பாரிச்சிட்டு இருக்காங்களா?
நேற்று அஜித் ரசிகர் வந்து மதுரையில வந்து இதை போல விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது திமுக அதிமுக
அது அஜித் ரசிகர் தான் நீங்க எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க சார், அதை சொல்லுங்க.
அஜித் படம் ரிலீஸ்ல தான் அப்படின்னு சொன்னாரு.
அப்படிலாம் இல்லையா? அது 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 அஜித் ரசிகர் தான். இப்ப நான் இப்ப வந்து இந்த டேக் போட்டிருக்கறனால இவங்க டிவிக்கேன்னு சொல்ல இல்ல, இவங்க வந்து அடுத்தது டிவிகேல இருக்காரு, இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது இல்லையா சார்?
அவர் பேச்சு எப்படிக்கா பாக்குறீங்க? அதிமுக திமுக சீமான் கூட ஓட்டு போடுங்க, ஆனா விஜய்க்கு போடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. போட்டு முட்டாள் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அததான் சார், அததான் சொல்றேன்ல, பொருட்டே இல்லைங்கிறீங்க, அதை ஏன் எங்களை பத்தி பேசுறீங்கன்னு கேக்குறேன் நான்.
நன்றி. ஆனா எப்படி இருந்தது தளபதி ஸ்பீச்?
Thalapathy speech வந்து நெருப்பு மாதிரி இருந்தது. அவர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பூஸ்டப் கொடுத்திருக்காரு. தளபதி எலெக்ஷனுக்கு எப்படி வேலை பார்க்கணுன்றதுக்கு ஒரு வழிமுறை கொடுத்திருக்காரு. ஆல்ரெடி எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு வந்து ரொம்ப உத்தியோகமா இருந்துச்சு அவர் சொன்னது எல்லா விதமும்.
முப்பது நாள் கழிச்சு பேசியிருக்காரு உங்ககிட்ட, எப்படி இருந்தது?
முப்பது நாள் பத்து பேசினாலும் ஒரு நாள் பேசினாலுமே அதை நூறு நாள் பேசுவாங்க. இன்னைக்கு பேசுற இன்னும் ஐம்பது நாளைக்கு பேசுவாங்க. அது மாதிரிதான் எங்க தளபதி எப்ப பேசினாலும் ஒரு கருத்தா இருக்கும். அடிக்கடி பேசுறதுக்கு நாங்க நாய் கிடையாது குலைக்கிறதுக்கு. எங்க தளபதி வந்து சி சிங்கம். சிங்கம் வந்து வெளியில வந்துட்டு போனாவே போதும், அதை பத்தி ஐம்பது நாள் பேசுவாங்க.
ஒற்றுமையா செயல்பட சொல்லியிருக்காரு, எப்படி ஒற்றுமையா செயல்படுவீங்களா?
ஆல்ரெடி ஒற்றுமையா தான் இருக்கோம். ஏ இருக்கும் எல்லாரும் இந்த வெளியில எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஒற்றுமை இல்லாம இருக்காங்க, அவங்க கட்சியில இப்ப உட்கட்சி பூசல் இருக்கு அதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்காக தான் தளபதி மறுபடியும் எங்களுக்கு எடுத்து சொல்றாரு. அது மாதிரி சொல்றாங்க, அது மாதிரி நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தளபதி எங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாரு.
சின்ன அறிவிச்சு ரெண்டு நாள் ஆகுது, சின்ன எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு? இப்ப
சின்ன வந்து இப்ப போனா கிராமத்துல இருந்து எல்லா சைடுமே சின்ன போயிருச்சு. நீங்க இன்னைக்கு போய் படிக்காதவங்களை கேட்டா கூட இன்னைக்கு தளபதி சின்னம் என்னன்னு கேட்டாக்க விசில் சின்னம்னு ஆட்டோமேட்டிக்கா சொல்லிடுவாங்க. அந்த அளவுக்கு மூளை முடுக்கு எல்லாமே ரீச் ஆயிடுச்சு சின்னம். விசில் சின்னம் வந்து நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா நாங்க எதிர்பார்த்த சின்னத்தோட இது வந்து ரொம்ப எங்களுக்கு சர்ப்ரைஸ் மாதிரி தான்.
குக்கர்ல விசில் இருக்கு, அதுதான் நல்லா அடிக்கும் அப்படின்னு விமர்சனம் பண்ணிருக்காங்க.
குக்கர்ல கூட விசில் இருக்கு, அதனால அடிக்கலாம் குக்கர் வெடிக்கும், அதெல்லாம் வந்து ஆபத்தானது. அந்த மாதிரி இந்த விசில் இருக்காது. அதனால மக்கள் இந்த விசில ரொம்ப ஆதரிப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் நல்லாட்சியோட இருக்கும்.
கட்டாயம் ஆட்சி பிடிச்சிருவார்.
கண்டிப்பா, நிச்சயமா மக்களோட ஆதரவு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இன்னைக்கு உள்ள கூட சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்னு வச்சாலும் எங்களுக்கு வந்து நாற்பது சதவீத ஓட்டுக்கு மேல நாங்க தாண்டிட்டோம். தேர்தல் நேரத்துல இன்னும் ஐம்பது சதவீத ஓட்டா கூட அது கண்டிப்பா மாறும்.
கூட்டணி இணைக்கிறதுல தவறிட்டாரு அவருடைய கட்சி தலைமை.
தவறிடுச்சு அப்படின்றாங்க.
எங்க தவறினாரு
கூட்டணி பிடிக்கல, எல்லாரும் விலகி போயிட்டாங்க அப்படின்னு.
அவர்? மக்கள் கூட கூட்டணின்னா முதல் மாநாட்டுல இருந்தே சொல்லிட்டாரே, மக்களோட மட்டும்தான் நாங்க கூட்டணி. அவர் கூட்டணின்னு சொன்னது வந்து இங்க ஜனநாயகமே இல்ல. ஆஹ் மத்தியில காங்கிரஸ் இருக்கும்போது வந்து அமைச்சர்களா எல்லாருமே வந்து இங்க இருந்த திமுக வந்து அனுபவிச்சது. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி நடக்கிற இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து அமைச்சர்கள் தர்றாங்களானா இல்ல. இந்த ஜனநாயக போக்கு தவறானது. ஓட்டுக்காக உழைக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் ஒரு சம உரிமை வாய்ப்பு தரணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு தளபதி சொன்னாரு. அவ்வளவுதான். அதுக்காக வந்து கூட்டணி எதிர்பார்த்து இருக்கிறவங்க எங்க தளபதி கிடையாது. மக்கள் மேல உள்ள நம்பிக்கையில மட்டும்தான் வந்து கட்சியை ஆரம்பிச்சாரு. இதுக்கு முன்னாடியே சொன்னாரு, எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு போவாங்க, ஆனா எங்க தளபதி மட்டும்தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிட்டு கட்சி அமைச்சாரு. அதனால எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
மக்களோட கூட்டணி சொல்லிட்டு சீமான அடிப்படையில் இதான் சொன்னாரு. ஆனா அவர் ரெண்டு பர்சன்டேஜ் தான் வாங்கினாரு. அதை போல தான் நடக்கும்.
ஆஹ் இது நீங்க வந்து தேவையில்லாத கம்பாரிசன் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியும் தளபதியோட மாஸ் என்ன. தளபதி வந்து இத்தனை வருஷமா மக்கள் இயக்கத்துக்கு மூலம் எவ்வளவு குழந்தைகளுக்கும் எவ்வளவு தாய்மார்களுக்கும் தேவையான விஷயங்களை வந்து இயக்கத்து மூலமா செஞ்சு கொடுத்திருக்காங்க, மக்கள் மனசுல இருக்காங்கன்னு தெரியும். இது ஒரு தேவையில்லாத கம்பாரிசன். நான்.
நேற்று அஜித் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு ஓட்டு போடாதீங்க,
கடலூர் தெற்கு மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதி குமராட்சி வடக்கு ஒன்றியத்திலேருந்து வந்திருக்கேண்ணா.
எப்படி இருக்கு கட்சி?
பொதுமக்களிடத்துல மிகப்பெரிய செல்வாக்கு வளர்ந்துட்டு இருக்குண்ணா. நல்ல வரவேற்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா தளபதி கோட்டையை கைப்பற்றிடுவது உறுதி. மக்கள் சப்
விசில் சின்ன போய் சேர்ந்துச்சா?
அது சொல்லவே தேவையில்லண்ணா. எல்லா மக்களுடைய மனசுல இடம்பெற்ற சின்னம். சீக்கிரம் எளிதில் அதுவும் தளபதிக்கு கொடுத்துட்டாங்க விசில் சின்னம் அப்படின்றதுனால வெகு விரைவாக போயிட்டு மக்களிடத்துல சேர்ந்துருச்சு. எங்களுக்கு காக ஃபீல்டில் போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான சின்னம், மக்கள் மனசுல எளிதில் இடம் பிடிச்ச சின்னம். அதனால வெற்றி வந்து எங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
கட்டாயம் வெற்றி பெறுவார், கட்டாயம் வெற்றி பெறுவார்.
புரியல?
ஆக்கு போட்டுருவாங்க.
கட்டாயம் அவர் வெற்றி பெறுவார். ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வரப்போகுது. அது thalapathy Vijay அவர்களால் வரப்போகுது. இது உறுதி.
திமுக அதிமுக தாண்டி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
திமுக அதிமுக இந்த ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில வந்து எதுவும் செஞ்சதா ஒன்றும் பெரிய வரலாறு எதுவும் கிடையாது. எல்லாம் இருக்கிறவங்க சாமானிய மக்கள் சாமானிய மக்களாக தான் இருந்திருக்காங்க. பணக்காரன் பணக்காரனாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால ஏழை எளிய மக்கள் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னா அது thalapathy Vijay அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர் ஆட்சிக்கு வந்தால் அது நிச்சயம் நடக்கும். அது
நான் ஆட்சிக்கு வரோம்னா கூட்டணி இல்ல, இப்ப கூட்டணி இல்லன்னு ஆயிடுச்சு.
நாங்க இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களோடு தான் கூட்டணி, மக்களோடு தான் கூட்டணி. மக்களுடைய பேராதரவு பெற்று நிச்சயமாக தளபதி அவர்கள் வந்து கோட்டையில் அமர்வதும், மக்கள் வந்து அவங்க மக்களே ஓட்டு போட்டு தளபதி தான் வெற்றி பெறணும் அப்படின்ட்டு எல்லா மக்களும் நினைக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லையுமே எல்லாரும் குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து சின்ன பசங்க கட்சி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. வெகுஜன மக்கள் வந்து விரும்பக்கூடிய கட்சி வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், தளபதி விஜய் அவர்கள் நிச்சயமாக அவர் ஆட்சி பிடிப்பார்.
இதே தான் சீமான் சொன்னாரு, அவர்கிட்ட கூட்டணி வரலன்ட்டு மக்களோட கூட்டணி நின்னாரு. ஆனா இரண்டு பர்சன்டேஜ் தான் ஃபர்ஸ்ட் தேர்தலில் வாங்கினாரு.
அவரை பத்தி பேச தேவையில்ல. நான் சீமான் வந்து ஒவ்வொரு மேடையிலும் ஒவ்வொரு விதமா பேசுறாரு. இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுறாரு. அவர் பேச்சிலே வந்து ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஸோ அவரை பற்றி நம்ம வந்து எதுவும் பொருட்படுத்த தேவையில்லை. அவர் பேச்சை வந்து பொருட்படுத்த தேவையில்லை
அந்த இளைஞர்கள் ஓட்டை மட்டும் வச்சுட்டு கேட்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு ஒரு மாய பிம்பையை உருவாக்குறாங்க. அப்படிலாம் கிடையாது. முதியோர்களா இருக்கட்டும், அல்லது வந்து நடுத்தர மக்களா இருக்கட்டும், ஏழை மக்களா இருக்கட்டும், எல்லா மக்களிடத்துலையுமே ஆதரவு பெற்றவர் தான் தளபதி விஜய் அவர்கள். ஏதோ இளைஞர்கள் மட்டும்தான் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படிலாம் கிடையாது. இளைஞரும் ஒரு ஃபேக்ட், அவ்வளவுதான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் வந்து இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரே வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா அது தளபதி விஜய் அவர்கள் தான்.
நன்றி.
நன்றி.
ஆனா சிஎம் ஆயிடுவாரா? கூட்டணி எதிர்பார்த்தாரு, கூட்டணி யாருமே வரல. இப்ப எல்லா மக்களும் ஓட்டும் கிடைச்சு
யாருமே வர வரலன்னா எங்க தலைமையில நாங்க கூட்டணி எதிர்பார்த்தோம். அவங்க அவங்க தலைமையில கூட்டணி வேணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்படி நாங்க போக முடியாது. நாங்க சுயேட்சா நின்று கூட நாங்க பார்த்து பார்த்துப்போம்.
இல்ல வெல்ல முடியுமா சுயிச்சா நின்னா? இப்ப கூட்டணி இருந்தா ஒரு ஒரு பர்சன்டேஜ்
பரவாயில்ல. எங்க எங்களுக்கு மக்கள் கூட்டணியே போதும். உங்களுக்கு அந்நிய அந்நிய கட்சிங்க, எதிர்கட்சிங்க, ஆளுங்கட்சிங்க எல்லாம் ஊழல் பண்ற கட்சி எந்த கட்சியும் நம்மளுக்கு கூட்டணியே தேவையில்லை.
இல்ல இல்ல இளைஞர் ஓட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான், அதை வச்சு முதலமைச்சர் ஆகிறது வந்து சாத்தியப்படாது.
இளைஞர் ஓட்டு இருக்கு, பிளஸ் எங்களுக்கு மகளிர் ஓட்டும் இருக்கு. பெரியவங்க, தாய்மாருங்க எல்லாரோடைய ஓட்டும் ஆதரவும் எங்களுக்கு தளபதி அவர்களுக்கு அதிகமாவே இருக்கு.
இப்ப கூட்டணி வராதது உங்களுக்கு ஏமாற்றமா இருக்கா?
அதெல்லாம் ஏமாறலாம் கிடையாது. நாங்க எந்த கட்சியும் கூட்டணி வரணுன்றதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிக்கல. நாங்க தளபதி மக்கள் இயக்கமா இருபத்தஞ்சு வருஷமா முப்பது முப்பத்தி மூணு வருஷமா பணியாற்றிட்டு இருந்தோம். கட்சியை அனௌன்ஸ் பண்ணாரு. இப்ப ரெண்டு வருஷமா கட்சியால பணியாற்றிட்டு இருக்கிறோம். மேலும் மேலும் நாங்க கட்சி வள வளர்க்கறதுக்கான வழிதான் பார்ப்போம்.
இந்த சிபிஐ இதெல்லாம் வந்து தொய்வு ஏற்ப ஏற்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா?
தொய்வும் கிடையாது. எங்களுக்கு எல்லாமே இது உற்சாகம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
ஜனநாயகம் ரிலீஸ் ஆகல, இதெல்லாமே ஒரு தொய்வா,
இது எல்லாமே எங்களுக்கு பிளஸ்ஸா தான் இருக்கு. இது எதுவுமே மைனஸா கிடையவே கிடையாது. மேலும் மேற்கொண்டு மேற்கொண்டு எங்களுக்கு இது எல்லாமே பிளஸ்ஸா தான் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் கட்சிக்கும் சரி படத்துக்கும் சரி வரவேற்பும் ஆஹ் ஒரு என்ன சொல்றது ட்ரெண்டிங்ல தான் இருக்கும். எனி டைம் நாங்க ட்ரெண்டிங்ல தான் இருக்கும்.
மக்களோடு இணைஞ்சு இல்லை அப்படின்றாங்க.
அது வந்து அப்படி கிடையாது.
இருக்காரு.
அது வந்து இப்போ ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த அதர் கட்சிங்க வேணா அப்படி சொல்லலாம். மக்கள் எப்பவுமே தளபதி பக்கம் இருக்காங்க.